Two D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
பழனிமலை சித்தர்களால் பதினெட்டு வகை மூலிகை மற்றும் கங்கை நீர் கொண்டு தயாரிக்கப்பட்டது Krea Viboothi சோப்.
திருமணம் நடக்குது, வெளிநாட்டு மாப்பிள்ளை நல்லா கொடுத்து வச்சவ வெளிநாட்டில் போய் வாழ போகிற அப்படின்லாம் பேசுகிறாங்க, போயிடுறாங்க. கொடுத்து வச்ச அப்படின்னு சொல்லி அது பேக் பண்ணுறது இருக்குல்ல, அங்கேயே இந்த தவறு ஆரம்பமாகுது. செட்டில் ஆகிட்டா செட்டில் ஆகிட்டா செட்டில் ஆகிட்டான்றதுல நடந்த ஒரு உளவியல் பிரச்சனை தான் இது.
இல்லைன்னா ஒரு பயமாயிடுது, ஐயோ மாப்பிள்ளை வெளிநாட்டு மாப்பிள்ளை போயிருமோ.
அதுதான் பிரச்சனை. நீங்கள் வந்து அதை பிஸ்னஸாக பார்க்குறீங்க, அது ஒரு நல்ல ப்ராடக்ட், கையை விட்டு போயிடுச்சுன்னா முப்பது நாள் ஆஃபர். அதுக்கப்புறம் நம்ம பண்ணுற முதல் க்ரைம் வந்து மேரேஜ், ரெண்டாவது க்ரைம் வந்து குழந்தை பெற்றுக்கிறது. அதை ரொம்ப வேகமாக பண்ணிடுவோம். என்ன சார் க்ரைமுன்றீங்க,
நானும் அதான் யோசிக்கிறேன். க்ரைம்
என்னன்னே தெரியாமல் பண்ணால் அதுக்கு பேர் தப்பு. பிளான் பண்ணி பண்ணால் இங்கே படித்து இங்கே ஏர்ன் பண்ணிவிட்டு தன் வேலையை விட்டுட்டு போகிற அத்தனை பெண்களுக்கும் அநேகமாக இப்போ நம்ம பேச போகிறது ஒரு ஓப்பனிங்காக இருக்கும்.
க்ரைம் தான்.
ஒய்ஃபை வீட்டுக்குள்ளே வச்சாச்சு, நம்ம இஷ்டத்துக்கு ஆடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இது பாடம் தான். இப்போ நான் இல்லைன்னாலும் மனைவி வாழ்ந்துருவான்றது, நான் இல்லைன்னா எங்கத்த போய் வாழ்வேன், நான் தான் எல்லாம் கத்துவா, வேறு என்ன பண்ணுவா? அந்த இடம் இருக்குல்ல, அது வந்து அதை விட கொடுமை. அதுவும் ஒரு படித்த சிறப்பான வேலை பார்த்துட்டு இருக்கிற பெண்ணுக்கு அதை விட கொடுமை எதுவும் இல்லை.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். மனங்கள் வர்சஸ் மனிதர்கள் சீக்வல் டு கதைகளில் Jayzen சார் அவங்க எடுத்த பல கவுன்சிலிங் பற்றி ஒவ்வொரு எபிசோட்லையும் பேசிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கும் அதே மாதிரி ஒரு கவுன்சிலிங் பற்றி தான் பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு யாரோட புத்தகத்தை திறக்க போகிறோம் சார்?
நம்ம வந்து அக அக நாட்டு அனுபவங்கள் பேசணும், கொஞ்சம் அயல் நாட்டு அனுபவங்கள் பேசுவோம்.
ஓ, அயல்நாட்டு சந்தை, உள்நாட்டு சந்தையிலேருந்து
அதாவது திருமணம் நடக்குது, வெளிநாட்டு மாப்பிள்ளை நல்லா கொடுத்து வச்சவ வெளிநாட்டில் போய் வாழ போகிற அப்படின்லாம் பேசுகிறாங்க, போயிடுறாங்க.
ஒரு பயங்கரமான ஹைப்பு கொடுத்து அமுச்சு விட்றது.
கொடு இந்த இந்த வெளிநாட்டு மாப்பிள்ளை அமெரிக்கா, ஜெர்மனி, அது இது அப்படின்னு கொடுத்து வச்ச அப்படின்னு சொல்லி அது பேக் பண்ணுறது இருக்குல்ல, அங்கேயே இந்த தவறு ஆரம்பமாகுது. ஏன்னா முதல்ல அந்த நாடு என்ன, அந்த கண்டிஷன் என்ன, அங்கே என்ன, இவங்களுக்கு எப்படி ஒத்துக்கும், சரியாக வருமானு தெரியலை, பார்ப்போம். அந்த நிதானம் வந்து நம்மளை சுற்றி வர அந்த ஒரு நாள் கூத்துன்னு நான் சொல்லுவேன் இந்த மேரேஜை. ஒரு நாள் கூத்துக்கு எல்லோரும் வருவாங்கல்ல, வர்றவங்க அப்புறம் உனக்கு என்ன, அதான் அமெரிக்காவில் போய் செட்டில் ஆக போகிற. படத்துலேயும் இதே இதே விஷயத்த பண்ணுறோம், திரைப்படங்கள்லேயும் இதே வார்த்தை, ஓ அமெரிக்கா போய் செட்டில் ஆகிட்டா அப்படின்னு. இந்த செட்டில் ஆகிட்டா செட்டில் ஆகிட்டா செட்டில் ஆகிட்டான்றதுல நடந்த ஒரு உளவியல் பிரச்சனை தான் இது. இங்கேருந்து ஒரு கப்புள், அவர் அங்கேயே இருக்கார், இந்த பெண்ணுக்கு தான் அவர் எங் அங்கேருந்து இங்கே வந்து பார்த்து திருமணம் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறார். ரைட். இப்போ நான் சொன்ன அத்தனை ஹைப்பும் இந்த பொண்ணுக்கு பண்ணி அனுப்பிச்சாச்சு. இந்த பொண்ணு தான் வருது கவுன்சிலிங். எப்படி வருது அப்படின்னா, அவர்கிட்ட எல்லா பழக்கமும் வந்துடுச்சு, ரைட்டு.
ஆனா இங்க எந்த போகும்போதும் இல்ல.
இல்லை, அங்கேருந்து போனதுக்கப்புறம் வந்துடுச்சு, ரைட்டு.
ஓ!
அது முதல்லயே அங்கே இருந்தப்போ இல்லை, இவங்க போனதுக்கு பிறகு சூழல் மாறுது இல்லை. இப்போ அவர் வேறு ஒரு நிறுவனத்துக்கு போகிறாரு, பணம் சம்பாதிக்கிறது அதிகமாகுது, அப்புறம் வெளியில் போகிறாரு, மீட்டிங்கு அது இது, அப்புறம் வெளிநாட்டுக்குன்னு ஒரு ஒரு கல்ச்சர் இருக்குது, அதில் வாய்ப்புகள் இருக்குது, இப்படியெல்லாம் என்னமோ இந்த தொடர்புகள் அதிகமாகிடுச்சு, வேறு பிரச்சனைகள் வந்துருச்சு, அப்புறம் வந்து குடிப்பழக்கம் வந்துருச்சு. அது இல்லை பிரச்சனை. இப்போது இவங்க இவங்க வந்து இதெல்லாம் வந்துருச்சு, அதனால் வாழ முடியாது சார், இப்போது நான் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னா. இப்போ நான் அவங்கள்ட்ட பேச ஆரம்பிக்கிறப்ப உள்ள உளவியலை தான் இங்கே நான் பிரச்சனைன்னு சொல்ல விரும்புகிறேன். இந்த ஹைப் கொடுத்து அனுப்புனாங்கல்ல, இவங்க இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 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 ஒன் பாயிண்ட் டூ ஏர்ன் பண்ணிகிட்டு இருந்த ஒரு பெண், one point two lakhs every month.
மாசம் இங்க.
அப்போ அப்படி ஏர்ன் பண்ணிகிட்டு இருந்த ஒரு பொண்ணு அமெரிக்கா ஹைப்பு செட்டில்டு ஆஹா ஓஹோ அப்படின்னதும் ஃபஸ்ட்டு பண்ண வேலை வேலையை ரிசைன் பண்ண. நான் வந்து அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்லிகிட்டே இருப்பேன், பெண்களுக்கு வந்து படிப்பும் வேலையும் அது வந்து, ஏன்னா ஆணுக்கு வந்து இயல்பாகவே இந்த சமூகம் ஒரு எக்ஸ்ட்ரா அட்வான்டேஜை கொடுத்துருது. அதாவது அவன் சொன்னால் கரெக்டு, அவன் சொல்கிறத கேளு, அவன் என்ன சொல்கிறானோ அதை கேட்டுக்கைய, இப்படி ஒரு அட்வான்டேஜ் விழுந்துக்கிட்டே இருக்குது. அப்படி அந்த அட்வான்டேஜை பிரேக் பண்ணுறதுக்கான ஒரே ஆயுதம் பெண்ணுக்கு வந்து படிப்பும் பொருளாதாரத்தில் ஜெயிக்கிறதும். இது ரெண்டும் கையில் இருந்தால் நல்லது, நல்லது இல்லை மஸ்ட். இப்போ அப்படி இருந்த ஒரு பொண்ணை படிக்கிறது இங்கே இருக்கும்போது ஏதோ ஒரு கோர்ஸ்லாம் பண்ணிட்டு தான் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணியாச்சு, இன்கம்மு இது பண்ணியாச்சு, கொண்டு போய் அங்கே விட்டாச்சு. அவரும் வந்து முதல் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நல்லா ஜாம் பண்ணு, இது பார்த்தியா அமெரிக்கா பார்த்தியா, இப்படி இருக்குது பார்த்தியா, அப்படி இருக்குது பார்த்தியா அப்படின்னு காமிக்கும்போது நீங்கள் பா வாழ்க்கை முடிஞ்சு போய் வெல் செட்டில்டு அப்படின்ற இடத்துக்கு வந்துடுறோம். அதுக்கப்புறம் நம்ம பண்ணுற ரெண்டா முதல் க்ரைம் வந்து மேரேஜு, ரெண்டாவது க்ரைம் வந்து குழந்தை பெற்றுக்கிறது. அதை ரொம்ப வேகமாக பண்ணிடுவோம், செஞ்சாச்சு. என்ன சார் க்ரைமுன்றீங்க,
இல்ல நானும் அதான் யோசிக்கிறேன். கிரைம்
என்னன்னே தெரியாமல் பண்ணால் அதுக்கு பேர் தப்பு, பிளான் பண்ணி பண்ணா ம் உங்களுக்கு நல்லா தெரியுது, உங்களுக்கு படிப்பும் அறிவும் தான், சாரி அறிவும் பொருளாதாரமும் தான் உங்களுடைய பெரும் தொடர்புன்னு தெரியுது, உங்களுடைய வளர்ச்சிக்கான பில்லர்னு தெரியுது.
கிரைம் தான்.
அதை கொண்டு போய் ஏதோ ஒரு டைமில் வந்து நிறுத்துறது இருக்குல்ல, அது தவறு தானே. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு ஆணை வந்து முழுமையாக அவன் அவனுடைய வாழ்வியல் அவன் என்னவோ அதை ஒத்துக்கிறதுக்கு தயாராகிட்டீங்கன்னு அர்த்தம். இப்போ ஆணுக்கு ஒரு வசதி வருது, என்னது, அவன் என்ன வேணால் பண்ணலாம்.
நீங்கள் என்ன பண்ணிட முடியும்? நீ என்ன பண்ணுவ? எந்த நாட்டில் இருக்க? உங்கள் வீட்டில் என்ன வீட்டுக்கு போவ?
இங்கேருந்து எங்கே போவ?
எங்கே போவ? அதுலேயும் போனதும் பாஸ்போர்ட்லாம் வாங்கி வச்சுட்டா? நம்ம வெளியில் வந்து சொல்கிறோம், இது நிறைய இப்போ ஆக்டிவிசம் அதெல்லாம் பேசுகிறோம். அதெல்லாம் உடனே ஒரு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணால் அங்கே சொன்னால் வந்துடுவாங்க, உடனே பண்ணு செஞ்சிருவாங்க. அதெல்லாம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதோட வாழ்க்கை முடியுதுன்றதும் யதார்த்தமான பார்வை. அதோட முடிஞ்சு போகுது. ஸோ இப்போ இந்த இந்த ஒரு உளவியல் வந்து இவங்களுக்கு நான் வந்து என்ன கேள்வி இவங்கள்ட்ட கேட்டேன்னா, அதெல்லாம் இருக்கட்டும், அவர் கூட வாழ வேண்டான்ற முடியும். ஏன்னா அவர் எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸு, கண்ணாபின்னான்னு பெண்களோட தொடர்பு, செக்ஷுவல் லைஃப்பில் ரொம்ப வீக்கு, ட்ரிங்க்ஸ் ஹேபிட்டு, இன்னும் அவரை பற்றி இன்னும் சொல்ல வெளியில் சொல்ல முடியாத சில பழக்க வழக்கங்கள், அப்படியெல்லாம் பெண் தொடர்புலேருந்து நகர்ந்து ஆண் தொடர்புக்கு போய் அப்படிலாம் என்னென்னமோ ஆயிட்டார் அவர். இவர் கூட வாழ முடியாது அப்படின்றது. ஆனால் வாழ முடியாதுன்னு சொல்கிறோமே தவிர என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்ற வார்த்தை ஏன் வருது?
வேலையை படித்தவங்க, வேலையில் இருந்தவங்க,
ஆமாம், வெளிநாட்டில் இருக்கிற இங்கே படித்து இங்கே ஏர்ன் பண்ணிவிட்டு தன் வேலையை விட்டுட்டு போகிற அத்தனை பெண்களுக்கும் அநேகமாக இப்போ நம்ம பேச போகிறது ஒரு ஓப்பனிங்காக இருக்கும். இதை பார்த்துட்டு இருக்கிற பேரண்ட்ஸு இனிமேல் நீ உனக்கு என்ன அங்கே போய் செட்டில் ஆக போகிற, இந்த வார்த்தையை முதல்ல நிறுத்தணும்.
முக்கியமாக பேரண்ட்ஸை தவிர்த்து சொந்தக்காரங்க.
ஏன்னா ஹைப் ஹைப்டு மனநிலை, அதில் தான் ஒருத்தங்க வந்து வேலையை வந்து இல்லைன்னா கண்டினியூ பண்ணலாம், அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணலாம், அங்கே இதை விட நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, நான் போவேன்னு சொன்னால் யாரும் தடுக்க போகிறதில்ல. இப்போ அவர் மாப்பிள்ளையோ மற்றவங்களோ வரும்போது பெண் அங்கே வேலை தான் பார்ப்பாங்க, மஸ்ட்டு இஷ்டம்னா பண்ணுங்க, இல்லைன்னா பண்ணாதீங்கன்னு சொல்கிறதுல என்ன பிரச்சனை?
இல்லைன்னா ஒரு பயமாயிடுது, ஐயோ மாப்பிள்ளை வெளிநாட்டு மாப்பிள்ளை போயிருமோ,
அதுதான் பிரச்சனை. நீங்கள் வந்து அதை பிஸ்னஸாக பார்க்குறீங்கன்றேன். அது ஒரு நல்ல ப்ராடக்ட்டு, கையை விட்டு போயிடுச்சுன்னா முப்பது நாள் ஆஃபரு, முப்பத்தோராவது நாள் அவர் வேறு ஏதாவது பொண்ணை கட்டி போய் இல்லை இல்லை வேறு ஏதாவது பொண்ணை கட்டிட்டு போயிட்டாருன்னா ஆ அந்த பிரச்சனை.
எக்ஸ்பீரி ஆகிடும். இல்லை இவங்களுக்கு எக்ஸ்பீரி ஆகிடும்னு.
நீங்கள் அதை ஒரு அதை ஒரு ஏதோ ஒரு ஒரு ஹைப்டு மனநிலை சொல்கிறது தான் பிரச்சனையே. இப்போ நான் இவங்கள்ட்ட நீங்கள் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? அவர் இல்லை, அவர் அவர் கூட வாழ முடியாது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவரை விடுங்க, அதுதான் முடிஞ்சு போச்சு கதை. பொதுவாக ஒருத்தங்கள்ட்ட பேசுகிறதுக்கு முன்னாடி அவங்கள பற்றி நான் ஒரு முடிவுக்கு வர்றது தவறு. இந்த பர்டிகுலர் பர்சன் அவர் வர்றதுக்கு தயாராகவே இல்லை.
இப்போ அந்த லேடி நேர்லேயே வந்துட்டாங்களா?
லேடி வந்து ஆன்லைனில் தான்.
ஆன்லைனில் தான்.
ஆமாம், அவர் வர்றதுக்கு தயாராக வர்றதுக்கு தயாராக இல்லைன்னும் போது யார் சொல்கிறாங்களோ அதை மட்டும்தான் நம்ம கேட்டுக்க வேண்டியதாக இருக்கும்.
ஒரு பக்கம் நியாயத்தை மட்டும்.
ஒரு பக்கம் நியாயம்தான் தெரியும், இன்னொரு பக்கம் நியாயம் தெரியாது. இன்னொரு பக்கம் நியாயம் நமக்கு ஓரளவுக்கு பேசுகிறவங்களை கணிக்கும் போது அந்த மனிதர் இவங்களை பற்றி தவறாக சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. அதாவது அவர் பண்ணுற தப்புக்கு இவங்க பிளாஸ்ட் ஆகுறாங்க, கோவப்படுறாங்க, கத்துறாங்கன்றதை வந்து தவறாகவே சொல்ல முடியாது. உயிரோடு வச்சுருக்காங்களே, ஸோ அதனால் அது அது இல்லை, அது தவறு இல்லை. ஸோ எனக்கு என்னுடைய மனநிலையில் இவங்கள்ட்ட நான் அந்த கேள்வியை வந்து மீண்டும் மீண்டும் அவரை விடுங்க, நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? அதான் சார் தெரில. இல்லை அதுதான் தெரியலன்றது திருமணம் பற்றியே நான் கேட்கல, நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? ஒரு ஐந்து முறை கேட்டதுக்கப்புறம் தான் வேலைக்கு போக சொல்கிறீங்களா அப்படின்றாங்க. அப்போ எவ்வளோ அந்நியப்பட்டுட்டாங்க பாருங்க.
இல்ல அந்த மனநிலை அவங்கள அப்படி படித்திருச்சு.
அந்த வாழ்க்கையில் செட்டில்டு மனநிலைன்னு ஒன்று இருக்குல்ல. எங்கள் எங்கள் அப்பாலாம் வந்து எங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவமா நீ அப்படின்னாரு. எங்கள் சித்தப்பா, எங்கள் மாமா எல்லாரும் வந்து இப்படி ஒரு வரன் கிடைக்கவே கிடைக்காது, நீ பரவாயில்ல அவ்வளோதான். அவங்க இருக்கிற இடம் தெரியுமா, அது அமெரிக்காவிலேயே ரொம்ப ரொம்ப அப்படியே இதுதான் ஹை,
என்னமோ போய் தங்கி இருந்துட்டு வந்த மாதிரியே பேசுறது.
அதாவது அது வந்து ஒரு ஒரு பத்து தலைமுறைக்கான பணம் சேர்த்து வச்சுருக்கிறவங்க. ஒன்றும் அவ்வளோதான், நீ வந்து அவ்வளோதாம்மா, நீ வந்து மகாராணிம்மா, நீ வந்து எனக்கு தெரியுமா, நீ பிறந்தப்பவே எனக்கு வந்து குறி சொல்லுச்சு. இப்படி ஆள்லாம் இருப்பாங்கல்ல நாலு பேர், இதுதான் பிரச்சனை.
இப்படி இருப்பாங்களா? எவ்வளோ பேர் இருக்காங்க. ம்.
அப்போ தனக்கு ஒரு சௌகரியத்தை தேடுறோம்ல, அது என்னது? அது வேலையை விட்டுட்டு எங்கேயும் போக வேண்டியதில்லை, வீட்லேயே இருக்கலாம், சுகமாக இருக்கலாம், ஜாலியாக இருக்கலாம். நான் அவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்டேன், வேலையெல்லாம் விட்டுட்டு அங்கே போய் செட்டில்டு மனநிலை அங்கே போயிடுறீங்கல்ல, அங்கே போனதுக்கப்புறம் உங்களுக்கு இருந்த ஒரே ஒரு விஷயம் இருக்கும்ல, நம்ம இதை மட்டும் கரெக்டாக வச்சுக்கணும், இல்லைன்னா நம்ம அப்படியே சோம்பேறி ஆகிடுவோம், உட்காந்துருப்போம், அப்படிலாம் இருக்கக்கூடாது என்ன அப்படின்னு அந்த மாதிரி ஒன்று ஏதாவது உங்களுக்கு தோணும். ஆமாம் சார், ஒன்றே ஒன்று, உடம்பை மட்டும் கரெக்டாக வச்சு, ஏன்னா நம்ம வந்து வீட்லேயே இருக்கோம், ஹாப்பியாக இருக்கோம், வெயிட்லாம் போட்டால் அப்புறம் அந்த ஆண்களுக்கே சில பிரச்சனைகள்லாம் இருக்குது, ஓபிஎஸ் பொண்ணுங்களை பிடிக்காது, அது இது, ஸோ அதில் ஏதாவது போயிட போகுது, அதனால் உடம்பை மட்டும் நான் ஜிம்மெல்லாம் போய் கரெக்டாக உடம்ப உடம்பை வந்து கரெக்டாக வச்சுப்பேன். இதுதான் பிரச்சனை. அதாவது உங்கள் திறமை சார்ந்து உலகத்தை அளந்தது போய் வெறும் உடல் சார்ந்து அவனுக்கு பிடிக்கிற மாதிரி இருந்தால் போதுன்ற இடத்துக்கு வந்துட்டோம் நாம்.
உடல் சார்ந்து. அதனால தான் அந்த நிலை அதனால தான் இவங்க இவ்வளோ தூரம்
அதனால தான் அவருக்கு என்ன வேணால் பண்ணலான்ற இடத்துக்கு அவர் நகர்றார்.
பயங்கரமான ஒரு அட்வான்டேஜ்.
இல்லை, அவர் எல்லா ஆண்களும் இந்த தவறு பண்ணுறாங்களா? இல்லை. ஆனால் தவறு பண்ணுற ஆண்கள் இருக்காங்க. அப்போ உங்களை யார் வேலையை விட சொன்னது? ஆனால் நீங்கள் இப்போ கேட்குறீங்க சார், எனக்கு மூணு சித்தப்பா, எனக்கு அந்த ரெண்டாவது சித்தப்பா மட்டும் அப்பப்போ வந்து சொன்னீங்க வேலையை விடக்கூடாதும்மா, அதில் எனக்கு ஒன்றும் சரியில்லைம்மா.
கரெக்டான குறி சொன்னது அவர்தான்.
எல்லா தவறாக குறி சொன்னவங்களும் அவர் தான் முறைச்சாங்க.
மொறச்சாங்க. அதான் சொல்றேன். நான் சொல்றது.
அது போய் என்ன அங்கே எல்லாம் சும்மா சும்மா இருங்க அப்படின்னு அவரை வந்து இது பண்ணாங்க. ஆனால் அவர் அடிக்கடி சொல்லிகிட்டே இருந்தார், நீ வேலை அதுமா, படிப்பு வேலை இதெல்லாம் விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தார் அவர். எனக்கு அது அப்போ புரியல.
இப்ப புரியுது.
இந்த கேள்வியை கேட்டதுன்னு தான் அவர் ஞாபகத்துக்கு வர்றாரு அப்படின்னு. படிப்பு வேலை இந்த ரெண்டு. அதனால் இப்போ நம்ம வந்து நீங்கள் அவர் அவர் வாழ்க்கை அவர் என்ன பண்ணுறாரு அதெல்லாம் இல்லை, நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பேசிக் ஒரு வேலைக்கு போகணும், உங்கள் படிப்பை மீண்டும் ஆரம்பிக்கணும். சார் நான் ரொம்ப நாள் ஆச்சு சார் படித்து அதெல்லாம் போ, அப்படி பேசுனாங்கல்ல, நான் அவங்கள்ட்ட அவங்க பேரை எக்ஸ்ன்னு வச்சுக்குவோம், பேர் வேண்டாம். இப்போ எக்ஸ் பேசலை, எக்ஸோட சோம்பேறித்தனம் பேசுது. ரொம்ப நாள் ஆச்சு சார் அப்படின்னா இந்த குழந்தைங்களாம் சொல்லும்ல, அம்மா ஒரே ஒரு ஐஸ்கிரீம்மா அப்படின்னு, அந்த கதை தான் இது. அப்போ அப்படியே இருந்துடணும். எக்ஸ் வந்து சோம்பேறித்தனத்துக்கிட்ட இருந்து முதல்ல டிவோர்ஸ் வாங்கணும், அப்புறம் ரியல் டிவோர்ஸுக்கு அப்புறம் போகலாம். முதல்ல சோம்பேறித்தனத்துக்கிட்ட இருந்து டிவோர்ஸ் வாங்கணும். ஆறு மாதம் சார் படிக்கிறாங்க, பேரலாக வேலைக்கு போகிறாங்க. கொஞ்சம் இடையில இவங்க ஏதோ கேஷ்லாம் இங்கேருந்து வச்சதா இல்லை எப்படியோ இவங்கள்ட்ட கொஞ்சம் கேஷ் இருக்குது, அதனால் வேலைக்கு போகிறாங்க, படிக்கிறாங்க, ஓரளவுக்கு ஸ்ட்ராங் ஆகுறாங்க. இவங்க இவர் ஸ்ட்ராங் இவங்க ஸ்ட்ராங் ஆகிறத பார்க்க பார்க்க அவர் வந்து எதுக்கு வேலைக்கு போகிற, இல்லை அவரை குறை சொன்னால் போக முடியாது. சொல்லியிருந்தேன் நான், நீங்கள் அவரை குறை சொன்னீங்கன்னா வீட்டில் உங்களை அரெஸ்ட் பண்ணுறது தான் வேலையை பண்ணுவார். தனிமையாக இருக்குது போகிறேன் அப்படின்ற அந்த இதுதான். சரி போ. நைன்த்து மந்த்து இப்போ அந் இவங்க வந்து ஒரு ஏதோ ஒரு வேலையில் ஓரளவுக்கு செட்டில்டு அப்படின்னு சொல்லிக்கலாம். செட்டில்டுன்னு நான் சொல்கிற இந்த செட்டில்டு வந்து இவங்க திறமைக்கான செட்டில்மெண்ட். இவங்க திறமைக்கு அங்கே ஒரு வேலை, பணம், நல்லா இவங்க பார்க்குறாங்க, நல்லா செய்கிறாங்க அப்படின்ற அந்த இது நைன் மந்த்ஸில் ஒரு இனிஷியல் ஃபீட்பேக்காக இருக்கலாம். ஆனாலும் ஒரு நல்லா இருக்கு, நல்லா இந்த இந்த வேலையில் இவங்க நீ இருந்துக்கலாம், அந்த மாதிரியான ஒரு இது வந்துருச்சு. ஒரு அட்வொகேட் நோட்டீஸ் அனுப்ப போகிறேன் அப்படின்னு சொல்லுங்கள். ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ரெண்டு பேர் சரியாக வராது, அட்வொகேட் நோட்டீஸ் அனுப்பிச்சிடலான் இருக்கேன், நோட்டீஸ் அனுப்புகிறேன், நீங்கள் பாருங்கள். நான் வந்து உங்கள்கிட்ட இருக்க அத்தனை பிரச்சனையும் சொல்லுவேன். அங்கே அவங்க நம்பர்னு எடுத்திங்கன்னா நைன் டபுள் ஒன் ஏதோ சொல்லுவாங்க, அந்த நம்பரை வந்து கால் பண்ணுவேன், சொல்ல போகிறேன் அப்படின்னு இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பல்ஸை ஏற்றிட்டே வராங்க. மெதுவாக சொல்கிறாங்க. வேலை, ஃபினான்ஸு, படிப்பு, அறிவு, பொருளாதாரம் இவங்களை வந்து உயர்த்திக்கிட்டே வருது. உயர்த்திட்டு வந்து அவர்கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, எனக்கு இது சரியில்லை, இது வேண்டான்னு தோணுது, பார்த்துங்க அப்படின்னு இப்படியே சொல்லிட்டு, முதல்லலாம் பெக்கிங், காலில் விழுவோம், இதோட விட்டுருங்க, இன்னையோட விட்டுருங்க அப்படின்னு நம்ம பழைய படங்களில் வந்து பெண்களை காட்டுவாங்கல்ல, காலில் விழுந்து இதோட வந்து நீங்கள் இதை நிறுத்திடணும் அப்படின்லாம் கேட்டால் அவர் வந்து நீ வேறு காலில் விழுந்துட்ட அப்படின்லாம் பேசிகிட்டு இருப்பார்ல, அந்த மாதிரியான சீன்ஸ்லாம் நடந்திருக்கு.
முதல்ல அவங்க டைல்யூட் ஆயிட்டே இருந்தாங்க.
அடை ஆமாம். இப்போ அவங்க வந்து இவர் டைல்யூட் ஆகலை, இவர் ரொம்ப ரிஜிட்டாக காமிச்சிக்கிட்டு இருக்காரு.
இப்ப இவர் டைல்யூட் ஆயிட்டே ம்.
நோட்டீஸ் அனுப்ப போகிறேன் அப்படின்றப்போ அவர் சுதாரிக்கிறாரு, குயிக்காக அனுப்புகிறாங்க.
போலீஸ்க்கு கூப்பிட்டு சொல்கிறாங்க. ஒரு நாள் ஏதோ ஒரு அவர் ரொம்ப ஹார்ஷாக பேசுகிறாரு, கை வச்சிட்றாரு, அடிச்சிடுறாரு. அது அந்த தருணத்துக்காக இவங்க வெயிட்டிங்.
எப்படா நடக்கும்?
கூப்பிட்டா அவன் வந்து பிடிச்சிட்டு போயிட்டான்.
ஓ!
இங்கே நம்ம ஊர் மாதிரி கிடையாது. அங்கே வந்து இந்த இமிடியேட் ஆக்ஷன்றது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியாது.
ம்.
பிடிச்சிட்டு போயாச்சு. அவருக்கு வந்து அவங்க கம்பெனிக்கு சொல்லி இவரை இவங்க என்னென்ன செக்ஷனில் கொடுத்தாங்கன்றது இப்போ இங்கே பேச வேண்டாம், அது நிறைய சொல்லி அதில் அவரை கம்பெனியை விட்டு வேலையை விட்டு தூக்குறாங்க தூக்குறாங்க.
ம்.
அங்கே அதெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பண்ணுவாங்க.
இல்ல இது வந்து என்னன்னா பல பேருக்கு இன்ஃபர்மேஷனான ஒரு விஷயமா தோணும்.
ஆமாம்மா, அதில் ஒன்றும் தப்பு இல்லையே. ம் ஏன்னா ஒய்ஃபை வீட்டுக்குள்ளே வச்சாச்சு, நம்ம இஷ்டத்துக்கு ஆடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இது பாடம் தான்.
கண்டிப்பா.
இப்போ இப்போ இவங்க பிடி கூடுது.
எங்க ஊர் சைடு சொல்லுவாங்க, சிண்டு இப்ப என் கையில.
அந்த பாஸ்போர்ட் எங்க கொண்டா அப்படின்னு ஒன்று ஒன்றா இவங்களுக்கு என்ன தேவையோ எல்லாத்தையும் வாங்குறாங்க, ஒர்க் பண்ணுறாங்க, இப்போ கொஞ்சம் கேஷ்ன்றதை இது பண்ணுறாங்க. இதுக்கடையில் இவங்க வந்து இங்கே இந்தியாவுக்கு வர்றதுக்கு தயாராகிறாங்க.
ஆனா டைவர்ஸ் கன்ஃபார்ம்.
ஆமாம்மா, இந்தியாவுக்கு வர்றதுக்கு தயாராகிறாங்க. இந்தியாவுக்கு இவங்க வரலான்னு நினைக்கும் போது அந்த நிறுவனம் வந்து இவங்களை அடுத்த பொசிஷனுக்கு உயர்த்துது.
ம்.
நீங்கள் நல்லா செய்கிறீங்க, இங்கேயே இருக்கலாம் நீங்கள் அப்படின்னு. வாழ்க்கை எவ்வளோ ஆச்சரியம் பாருங்கள். அங்கே அவர் ஏதோ போலீஸு அந்த இது அந்த பிரச்சனையெல்லாம் இருந்து வெளியில் வந்து அவர் கிளம்பி இந்தியாவுக்கு வந்துட்டார். அங்கே அவர் இன்னொரு வேலை தேட முடியாத சூழல். இந்த ஒரு ஒரு சர்க்கிள்னு ஒன்று சொல்லுவாங்கள்ல, அந்த சர்க்கிளில் பேர் கட்டுருச்சுன்னா நீங்கள் இருக்க முடியாது. அது மாதிரி அவர் கிளம்பி இங்கே வந்துடுறாரு, இவங்க அங்கே இருக்காங்க. இங்கே வந்து இங்கே அவர் வந்து திருந்த முடியாதே, இங்கேயும் அதே தப்பை வந்து அங்கங்கே பண்ணுறதுல அப்போ சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் பார்த்து, இல்லையே இவன் நம்ம நினச்ச மாப்பிள்ளை எதுனா அங்கே போனால் செட்டில் ஆகிடலான்ற மாப்பிள்ளைங்களா இங்கேயே வந்து அன்செட்டில்டாக இருக்கான், இவனை போய் நாம் வந்து அங்கே போய் செட்டில் ஆகிடுவான் போயிடுவான்னு பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்லாம் உணர்ந்து, அது இது ஒரு நீண்ட போராட்டம். இப்போ நான் சொல்கிறது கொஞ்சம் சுருக்கமாக சொல்கிறேன். நீண்ட போராட்டம். ஒரு கட்டத்தில் அவங்க வந்து இங்கே டிவோர்ஸ் ப்ராப்பராக அப்ளை பண்ணி இவருக்கு பாய் சொல்லிவிட்டு, இந்த திருமணத்தில் கிடைத்த ஒரு குழந்தை, அந்த குழந்தையோட ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிறாங்க. அந்த ரெண்டாவது திருமணத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரே லைன் தான் அந்த திருமணத்துக்கு டிமாண்டு, நீங்கள் நல்லவனாக இருக்கணும். அது கொஞ்சம் விசாரித்து விசாரித்து பார்த்து அதெல்லாம் ஓரளவுக்கு சரி பண்ணிட்டோங்க. நாளைக்கு நீ தடுமாறினீன்னா ரெண்டாவது நாள் டிவோர்ஸ் தான், அதில் ஒன்றும் பேச்சு கிடையாது. சாகிற வரை என் உடலில் வலிமை இருக்கிற வரை வேலைக்கு போவேன்.
படிப்பேன், ஸ்டாப் பண்ணக்கூடாது. இங்கே வந்து ரெண்டு ஐடென்டிட்டி, ரெண்டுமே ஸ்ட்ராங்கானது, ரெண்டுமே நல்லா வாழ்வோம், ஹாப்பியாக வாழ்வோம். எமோஷ்னலாக வீக் பண்ணுறது, நீ தான் எனக்கு கிடைச்ச சிறந்த மனைவின்னு பேசுகிறது, இந்த கதையெல்லாம் வேண்டாம்.
தப்புனா தப்பு, சரினா சரி.
இவங்க என்கிட்ட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பேசின பேசுகிறப்போ அழுத இந்த பெண்மணிக்கும் இப்போ இருக்கிற இந்த பெண்மணிக்கும் இப்போ நீங்கள் வந்து நினச்சி கூட பார்க்க முடியாது.
அதான் சொல்கிறேனே, மூன்று முடிச்சு போட்டால் உங்கள் மூச்சோட சேர்த்து அவங்க மூச்சும் நீங்களே சுவாசிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு நாள் உங்கள் மூச்சும் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
அது இந்த இந்த இது இதில் வந்து இப்போ நான் பேசுகிறதுல இதை பார்த்துட்டு இருக்கிற நிறைய பேரண்ட்ஸுக்கு, நிறைய வெளிநாட்டில் இருக்கிற ஆண்களுக்கு பெண்களுக்கு ஒரு குழப்பம் வரலாம், நிறைய குழப்பங்கள் வரலாம். அதில் நல்லா தானே, ஏன் அது அவர் எதா இந்த பொண்ணு ஏதாவது தப்பு பண்ணியிருக்காதா, அது இதுன்னு ஏதாவது பேசிகிட்டே போகலாம்.
இல்லை, முடிவுக்கான
இந்த கேஸ் ஸ்டடியில் இந்த பெண் சிறப்பான பெண், வேலையை விட்டது தப்பு, படிப்பது நிறுத்தினது தப்பு. ஒரு ஆண் திரைக்கடலோடி திரவியம் தேடும்போது உனக்கு என்ன வேலை? நீ கூட போனாலும் நீயும் அதே வேலையை செஞ்சால் அவன் அவன் அடங்குவான்ல. இப்போ நான் இல்லைன்னாலும் மனைவி வாழ்ந்துருவான்றது, நான் இல்லைன்னா எங்கத்த போய் வாழ்வேன், நான் தான் எல்லாம் கத்துவா, வேற என்ன பண்ணுவா? அந்த இடம் இருக்குல்ல, அது வந்து அதை விட கொடுமை. அதுவும் ஒரு படித்த சிறப்பான வேலை பார்த்துட்டு இருக்கிற பெண்ணுக்கு அதை விட கொடுமை எதுவும் இல்லை. ஸோ அதுதான் இதனுடைய தீர்வாக அமைஞ்சது. நல்லா நான் இவங்க செகண்ட் மேரேஜில் நல்லா தான் இருக்காங்க, ஜம்முன்னு இருக்காங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த வந்த ரெண்டாவதாக வந்தவர், அவங்க அவங்க வீட்டில் இந்த ஹைப்லாம் இல்லை. அவருக்கு ஃபஸ்ட்டு மேரேஜ், நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அவருக்கு ஃபஸ்ட்டு மேரேஜ், இவங்களுக்கு தான் செகண்ட் மேரேஜ். அவங்க வீட்டில் இந்த நீ போனால் செட்டில் ஆயிடுவா, போயிடுவா, வந்துடுவா, இந்த ஹைப்லாம் தெரியலம்மா, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு சரியாக வந்தால் பார்த்துங்க அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப மெச்சூர்டாக பேசி ப்ராப்பராக நடந்த ஒரு விஷயம். அப்போ இது ஒரு விதத்தில் சட்ட போராட்டம் அது இதுன்னு வச்சுக்கலாம். இன்னொரு விதத்தில் இந்த மனப்போராட்டத்துக்கான ஆரம்ப புள்ளி வந்து விட்ட படிப்பை ஆரம்பிச்சிரு, வேலையை தொடர், அதுதான்.
இந்த வாட்டி நீங்கள் சொன்ன டேக்லைன் தான். இல்லை, பல பலருமே இப்போ மனப்போராட்டத்தில் இருப்பாங்கன்னு நம்ம சொ கண்டிப்பாக இருப்பாங்க, இல்லாமல் இருக்க அவங்களுக்கான ஒரு ஆரம்ப புள்ளியாக இந்த கவுன்சிலிங்.
இதை இந்த இன்னைக்கு இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க இப்போ இங்கே நைட்டுனா அங்கே பகல், இன்றைக்கே ஒரு அப்ளிகேஷனை போடுவோம் அப்படின்னு ஆட ஆரம்பித்தாங்கன்னா நான் எனக்கு தெரிஞ்சு அது சரின்னு சொல்வேன்.
பல பேருக்கோட சரியான முடிவுக்கு நாம் ஆரம்பமாக இருக்கோங்கிறது ரொம்ப சந்தோஷம் சார். நன்றி.
நன்றி.
ஆறு முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் director writer V C Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.